நியூஸ் சேனல் பூரா இதை தான் போடுறீங்க. லாஸ்ட் மூணு மாசத்துல எத்தனை ஸ்கூல் பிள்ளைங்க பாலியல் தொந்தரவு படுத்தி எத்தனை ஸ்கூல்ல டீச்சர் வாத்தியாருங்க எவ்வளவு பேர் வந்து போக்சோல கைது பண்ணியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க யாருமே கொந்தளிக்கலையா? அன்னைக்கெல்லாம் யாருமே கொந்தளிக்கலையே. எத்தனை பேர் வந்து சோறுக்கு வழி இல்லை, கடை வாங்கின கட்ட முடியலன்னு எவ்வளவு பேர் தூக்கு போட்டு செத்தான். அன்னைக்கெல்லாம் நீங்க யாரும் கொந்தளிக்கலையா? ஆ? கலாச்சாரம் வித்து பத்து பேர் இருபது பேர் செத்தானுங்க. அப்பெல்லாம் விற்காத சாக தொட்டிக்கு நீங்க வேடிக்கை தானே பார்த்துருந்தீங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் இது ஒவ்வொரு இதுக்கும் வந்து இது தீர்வு என்ன வருது? மெ- ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்க போகையில தான் இவங்க எல்லாரும் முன் வர்றாங்க, முன்னுரிமை கொடுத்து அதை வந்து டாம் டூம் அப்படி இந்த ஆட்சி சரியில்லை அந்த ஆட்சி இதெல்லாம் கதை கிடையாது. இதுக்கெல்லாம் கதை சொல்ற நேரம் இல்லை. நடக்கிறதுக்கு முன்னாடி அது தடுக்கப்பட வேண்டும். அவ்வளவு பெரிய அண்ணா யூனிவர்சிட்டியில இது தடுத்திருக்க வேண்டும். இந்த பிரச்சனை வந்து ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் படுத்திருக்க வேண்டும்.